வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இது நம்ம போன்சாய் அரச மரம். இது ஏழு ஆண்டுகளாக நம்மகிட்ட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏழு வருஷமாக இருக்குது அரச மரம். இன்றைக்கி இதுக்கு இலையுதிர் காலம் ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அரச மரத்துக்கு அரச மரம் இலையை உதுக்க ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பார்த்தீங்களா, ஆண்டுக்கு ஒரு முறை இலையை உதுக்கும். பழுப்படிச்சிருச்சு பாருங்க. அடுத்து தழுக்க ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அந்த இலை பழுக்கையிலே நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதை வந்து இப்போ காவு எடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். போன்சாய் மரம்னாலே காவு எடுக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் மெயினு. பக்கத்தில் இருக்க செடியோட இலையெல்லாம் விழுந்து கிடக்கு. பாருங்க, மரம் எப்படி அழகாக இருக்கானா பாருங்கள். மரப்பட்டையாக தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஒரு அரச மரத்தை வளர்க்குறதுக்கு, போன்சாய் வளர்க்குறதுக்கான ஆசைக்கு காரணம். நேச்சுரல் மரத்தோட எஃபெக்ட் அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை காவு எடுத்து விட்ருவோம் ஃப்ரெண்ட்ஸ். காவு எடுத்தால் தான் போன்சாய் மரம் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாட்டு வளர விட்டோம்னா சட சட சடன்னு வளர்ந்து ஒரு அளவுக்கு மேலே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். பத்து நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தழுத்துரும். ஒரு மழை பெஞ்சா போதும். இப்போ மழை காலம் ஆரம்பிச்சிருச்சுல ஃப்ரெண்ட்ஸ், நீ வந்துடும், பயப்பட வேண்டியதே இல்லை. எப்படி பால் வடியுதுன்னு பாருங்கள். இப்படி வளர்ந்தா இப்படி பால் வடிஞ்சிச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்படி மண்ணை எடுத்துக்கிட்டு அந்த மண்ணையை வச்சு பூட்டிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டின்னா ஃபங்கஸ் அட்டாக் ஆயிரும். தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ் பால் வடிகிறது? இந்த இருக்கு பாருங்க. இதை மண்ணை வச்சு, அந்த மண்ணை வச்சே, தொட்டியில் இருக்க மண்ணை வச்சு இதை பூசிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா வச்சுட்டாலே போதும், அந்த பால் வர்றது நின்றும், ஃபங்கஸ் அட்டாக் வராது ஃப்ரெண்ட்ஸ்.
ம் இது காஞ்சி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எவ்வளோ தூரம் இப்போதோ அவ்வளோ தூரம் வெட்டிடணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பாலே வராது. தெரியுதா? நம்ம வெட்டின வரைக்கும் பால் வரல. இந்த நம்ம வெட்டின கிளை இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதெல்லாம் இந்த மணிக்கு வெட்டினதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் இதெல்லாம் வராது ஃப்ரெண்ட்ஸ். இலை ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு காவை எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு ஆலமரம் வளர்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தொட்டியிலே வேறு இது ஒரு வருஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், காவை எடுத்தாச்சு. பாருங்கள், ஒரு பட்டு போன மரத்தோட எஃபெக்டோடு இருக்கும். பாருங்க, பால் எப்படி வடியுதுன்னு கையில். இந்தா தெரியுதா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். டக்கு டக்குன்னு மண்ணை மட்டும் வச்சு கொத்தி விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், லேசாக வச்சாலே போதும். இப்படி மனுஷனுக்கு காயம் வந்தால் நூலாம்படை அழுக்கு எடுத்து வைப்பாங்க. அந்த மணிக்கு தூக்கி வச்சிடணும். அவ்வளோதான், காவு எடுத்தாச்சு. காவு எடுத்த பிறட்டு நம்ம போன்சாய் அரச மரம் இலை தழுத்த புரட்டு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பதினஞ்சே நாள் தான். இது பழுத்து அதுவாக விழுந்து ஒரு இது அமைப்பே இல்லாமல் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் காவு எடுக்கிறது. காவை எடுத்தாச்சு. உடால ஒரு நாள் மண் மாற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை லேசாக மண் மாற்றணும். இல்லைன்னா மரம் வளர்கிறதுக்கு சத்து இருக்காது. போன்சாய் மரம் வளர்கிறதுக்கு. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, செம்மையாக இருக்கும்.
Thank you thank you நண்பர்களே. வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த போன்சாய் மரம் வளர்ந்தோடனே ஒரு வீடியோ போடுறேன் நண்பர்களே. மரம் வளங்க எளிமை தான். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் ஒரு கவனிப்பு, அவ்வளோதான், சின்ன கவனிப்பு. அப்புறம் அதுவாகவே இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோவில், ஒட்டடை இருந்துச்சு, அடுத்த சைட்லேருந்து விழுந்த இலை கிடந்துச்சு, அவ்வளோதான். நம்ம இந்த இப்படி ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வரையில் இந்த கவனிப்பை கவனிச்சிக்கணும். இந்த இது கொஞ்சம் காஞ்ச கிளைகள் இருக்குது நண்பர்களே, இந்த தெரியுதா? எல்லாம் வேஸ்ட்டாக நின்றுக்கிட்டே இருக்கும். அதை வெட்டி விட்டுறணும். பாருங்கள், பால் வெளில பாருங்கள், காஞ்ச கிளையாக இருந்தால். ம் ஒன்றுமே இருக்காது, கட் பண்ணி விட்டுறணும். செம முடிஞ்சிச்சு. மரம் துளுத்த பரட்டு வீடியோ போடுறேன் நண்பர்களே. நன்றி.